ட்ரோன் பயன்படுத்தி கண்ணீர் புகை குண்டுகள் வீசப்படுது. இந்த அளவுக்கு இன்னைக்கு டெல்லி ஒரு கொந்தளிப்புல இருக்கு. போராட்டத்தை வழிநடத்துவது உண்மையிலே எஸ்கேஎம் தானா?
இன்னைக்கு தலைமை யாரா இருந்துட்டு போட்டோம், எங்களுடைய விவசாயிகள் அவங்க பஞ்சாப்ல போராட்டத்திற்கு பழக்கப்பட்டு விட்டார்கள். எப்படி போராட்டத்தை நடத்துவது என்பதற்கும் பழக்கப்பட்டு விட்டார்கள். வன்முறை இல்லாமல் நடத்துவதற்கும் பழக்கப்பட்டு விட்டார்கள். ஓராண்டிற்கு மேலாக ரெவென்யூ ஸ்டாம்ப்ல கையெழுத்து போட்டு கொடுத்த மாதிரி உன்னுடைய கோரிக்கைகளெல்லாம் நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று சொன்ன இந்த ஒன்றிய அரசு, இந்த Modi அரசு ஒரு கோரிக்கையை கூட ஏற்க முன்வரவில்லை, நடைமுறைப்படுத்தவில்லை என்று சொல்லும் பொழுது இந்தியா முழுக்க தொடர்ந்து பிரச்சாரம், ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் பிரசுரங்களை, துண்டு பிரசுரங்களை விநியோகித்து மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும். இந்த அரசாங்கம் எந்த அளவிற்கு விவசாயிகளுக்கு விரோதமாக, மக்களுக்கு விரோதமாக இருக்குங்கிறதை அம்பலப்படுத்தணும்னு சொல்லி அதை வேலை செஞ்சுட்டு அதனுடைய முடிவில் முத்தாய்ப்பா பாஜக அரசாங்கத்தோட எதிர்பார்ப்பு, நிறைய பேர் வர்றான், வந்தா இந்த எஸ்கேஎம் காலியாயிரும், ஒரிஜினல் எஸ்கேஎம் காலியாயிரும், நமக்கு வெற்றின்னு நினைச்சான். ஆனா பதினாறாம் தேதி நடக்கவிருந்த அந்த பாரத் பந்த், கிராமிய பந்த திசை திருப்புறதுங்கிறது ஒரு நோக்கம் அரசாங்கத்திற்கு. ரெண்டாவது இந்த எஸ்கேஎம் காலி பண்றது. ஆனா கையை மீறி போனதுக்கு அப்புறம் இப்ப என்ன நடந்திருக்குன்னா ரிசல்ட்டு, எதிரியாக அவர்கள் எங்களை நடத்தும் பொழுது நாங்கள் எப்படி நடக்க வேண்டும் என்பதை இந்த நாட்டு மக்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். அவர் அபுதாபிக்கு சிவப்பு கம்பளம் விரிக்க அவர் நடக்கிறாரு. எல்லாருக்கும் சாப்பாடு போடுற விவசாயிகளுக்கு வந்து ஆணியோடைய கம்பளத்தை விரிக்கிறாங்க. உலகத்துல எங்கேயாவது நடந்திருக்கா? ஒரு நாட்டு தலைவன் சொல்றான், ஒரு நாட்டு பிரதம மந்திரியோ ஜனாதிபதியோ சொல்றாங்க, அவங்களுடைய சொல் தான் வேத வாக்கு. அவர்கள் சொல்லுக்கு வந்து அந்த நாட்டுல வந்து எதிர்ப்பே கிடையாது, அது நிறைவேற்றப்படும். ஆனா இந்த நாட்டு பிரதம மந்திரி இன்னைக்கு நம்ம வடக்கன்ஸ் வடக்கன்ஸ்னு சொல்றோமே, இந்த வேலை பார்க்குற பையங்கள்லாம் யாரு? நிலத்தை விட்டு வெளியேற்றப்பட்ட விவசாயிகளினுடைய பிள்ளைங்க. அவனுடைய ஒவ்வொருத்தரும் பேக்ரவுண்டை போய் நம்ம பார்த்தோம்னு சொன்னா ரத்த கண்ணீர் வரும்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு சம்யுக்த் கிசான் மோர்ச்சா, அதாவது ஐக்கிய விவசாயிகள் முன்னணி அந்த அமைப்பினுடைய தமிழ்நாடு ஒருங்கிணைப்பாளர் K balakrishnan இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
கிட்டத்தட்ட ஒரு ஓராண்டுக்கு பிறகு மீண்டும் விவசாயிகள் இன்னைக்கு களத்துல இறங்கியிருக்கிறாங்க. விடுபட்ட கோரிக்கை, அதாவது ஏற்கனவே ஒன்றிய அரசு விவசாயிகளிடம் கொடுத்த அந்த கோரிக்கை, ஓராண்டாக அவர்கள் நடத்திய அந்த போராட்டத்தின் பலனாக இதை நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு அவர்கள் முன்வைத்த அந்த கோரிக்கை, அவர்கள் கொடுத்த அந்த வாக்குறுதி, அதை இன்னைக்கு ஒன்றிய அரசு நிறைவேற்றலை அப்படின்னு மீண்டும் விவசாயிகள் களத்துக்கு வந்திருக்கிறாங்க. இரண்டு தினங்களாக வந்து டெல்லி டெல்லியினுடைய அந்த எல்லை பகுதி வந்து ஒரு போர்க்களமாக காட்சியளிக்கிறது. டெல்லிக்குள்ள விவசாயிகள் வரக்கூடாது அப்படின்றத உறுதி செய்யக்கூடிய வகையில அதை ஒரு கோட்டை மாதிரி அந்த அளவுக்கு வந்து விவசாயிகளை தடுத்து நிறுத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. ட்ரோன்கள் பயன்படுத்தப்படுது. முதல் முறையாக எனக்கு தெரிஞ்சு ட்ரோன் பயன்படுத்தி கண்ணீர் புகை குண்டுகள் வீசப்படுது. இந்த அளவுக்கு இன்னைக்கு டெல்லி ஒரு கொந்தளிப்புல இருக்கு. இந்த போராட்டத்தினுடைய பின்னணி என்ன? ஏற்கனவே நடைபெற்ற பேச்சுவார்த்தைகள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த பேச்சுவார்த்தை தோல்விக்கு பிறகு இது நடந்ததா? இந்த போராட்டத்தை வழிநடத்துவது உண்மையிலே எஸ்கேஎம் தானா?
அதாவது ஒரு விஷயம் சொன்னீங்க, முதல்ல சொல்லும் பொழுது விடுபட்ட கோரிக்கைகள்னு ஆரம்பிச்சீங்க. விடுபட்ட கோரிக்கைகள்ல நிறைவேற்றப்படாத கோரிக்கைகள், ஒரு கோரிக்கைகளை கூட நிறைவேற்றலை. அதுதான்,
அந்த ஓராண்டு போராட்டத்தில் முன்வைத்த எந்த கோரிக்கையும் நிறைவேற்றல.
எந்த கோரிக்கையும் நிறைவேற்றவில்லை. கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க, அதுல அந்த எந்த கோரிக்கையும் நிறைவேற்றலை. அதுக்காக பல்வேறு போராட்ட கட்ட போராட்டங்களை நாங்கள் வந்து வடிவமைச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இது ஒரு புறம். ஏற்கனவே இந்த போராட்டத்தை வழி நடத்துறது இப்போது எஸ்கேஎம் அல்ல, அது நான் முதல்ல தெளிவுபடுத்திடணும்.
அந்த ஓராண்டு போராட்டத்தை தலைமை தாங்கிய அந்த அமைப்பு கிடையாது.
அமைப்பு கிடையாது. டெல்லி விவசாயிகள் போராட்டத்தில் உலகம் வியந்த போராட்டத்தை நடத்திய எஸ்கேஎம் அல்ல. ஆனால் அந்த அதற்கு பின்னால வந்து பஞ்சாப்ல நடந்த ஒரு தேர்தல், அந்த தேர்தலில் வந்து விவசாயிகள் சங்கம் போட்டியிடக்கூடாது, அதாவது விவசாயிகள் சங்கத்தின் பேரால போட்டியிடக்கூடாதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம்.
எஸ்கேஎம் சொல்லியிருந்தாங்க.
எஸ்கேஎம் சொல்லியிருந்து பொதுக்குழுவில் முடிவெடுத்தோம். மீறி வந்து ஒரு இருபத்தஞ்சு சங்கங்கள் கிட்ட போட்டியிட்டாங்க. அந்த போட்டியிட்ட சங்கங்கள் வந்து படுதோல்வி அடைஞ்சிட்டாங்க. அப்போ அந்த சங்கங்களை போட்டியிட்ட அந்த சங்கங்களை நாம் வந்து இடைநீக்கம் செய்தோம். அதில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு சங்கங்கள் நாங்கள் தப்பு செஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வந்து மீண்டும் இணைஞ்சுக்கிட்டாங்க.
முன்னணியில இணைஞ்சுக்கிட்டாங்க.
ஆனால் வந்து மிச்ச சங்கங்கள் அதில் இணையலை, ஒரு ஏழு எட்டு சங்கங்கள் இணையலை. இப்படி ஓராண்டு கணக்க அப்படியே நடந்து போய்கிட்டு இருந்தது. இந்த போராட்டம் வெற்றிகரமான ஒரு போராட்டம் ஓராண்டு நடந்ததே, இது எப்படி நடந்தது என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவலி, ஒரு கேள்வி ஆளும் வர்க்கத்திற்கு அரசிற்கு இருந்திருக்கு. இப்போ இதை வந்து எங்க தவறு நடந்தது அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த எஸ்கேஎம்ஐ எப்படி நாம அனுமதிச்சோம், இது இருப்பதற்கு அனுமதிச்சதாலானே வந்து இவ்வளவு நடந்ததுன்னு சொல்லிட்டு இதை எப்படியாவது உடைக்கணும்ட்டு அவர்கள் தருணம் பார்த்திருக்கும் பொழுதுதான் இந்த ஒரு ஏழு எட்டு சங்கம் வந்து வெளியே நிற்கும். அப்போ இவர்களோடு வந்து அவங்க வந்து என்ன செய்தார்கள் என்பதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ஒரு ஓராண்டிற்கு பின்னால் சமீபத்தில் இந்த டிசம்பர் மாதம் தமிழ்நாட்டில் வந்து அந்த சங்கத்தில் உள்ள சில தலைவர்கள், இங்கே தமிழ்நாட்டில் உள்ள ஓரிரு தலைவர்களை சந்தித்து,
அந்த பிரிந்து வந்த சங்கங்கள்ல இருந்த தலைவர்கள்.
ஆமாம் ஆமாம் அது பிரிந்து வந்த சங்கங்களோட தலைவர்கள் சந்தித்து நாம் வந்து எஸ்கேஎம் நான் பொலிட்டிக்கல், அதாவது அரசியலற்ற எஸ்கேஎம் அப்படி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஏற்கனவே இருக்க எஸ்கேஎம் அரசியல் சார்பாக இருக்கிறது அவர்கள் சொல்ல வர்றாங்க.
ஆனா உண்மை அது கிடையாது.
உண்மை உண்மை அது இல்லை. எனவே இந்த சங்கங்கள் வந்து பெரிய அளவுக்கு இவர்கள் இல்லாட்டாலும் ஓரிரண்டு தலைவர்களை வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டில் ஆரம்பிச்சாங்க. இது போல பல இடங்கள்ல முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. ஓரிரண்டு இடங்கள்ல சக்சஸ் ஆச்சு. ஆனா இந்த சங்க தலைவர்கள் முக்கியமா இருக்கிற இடம், இந்த போட்டி ஸ்பிளிண்டர் குரூப் முக்கியமா இருக்கிற இடம் பஞ்சாப், ஹரியானா. அது கக்காஜின்னு சொல்லக்கூடிய ஒரு தலைவர் இருக்கிறாரு, அவங்க ஓரளவுக்கு பேஸ் இருக்கு. இப்போ இவர்கள் இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது நாம வந்து ஏற்கனவே ஒரு கோரிக்கைகளை கூட மத்திய அரசு நிறைவேற்றவில்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில தொடர்ந்து போராட்டங்களை நாம நடத்திக்கிட்டே இருக்கிறோம்.
எஸ்கேஎம் நடத்திக்கிட்டு இருக்கு, ஒரிஜினல் எஸ்கேஎம்.
ஆமா, எஸ்கேஎம் நாம எங்கும் போது எஸ்கேஎம் நான் நடத்திக்கிட்டு இருக்கிறோம், ஒரிஜினல் எஸ்கேஎம். இருபத்தி மூணு நவம்பர் இருபத்தாறாம் தேதி ஆளுநர் மாளிகைகளை நோக்கி மிகப்பெரிய அளவிற்கு வந்து நம்ம ஊர்வலம் நடத்தினது. ஜனவரி இருபத்தாறாம் தேதி டிராக்டர் பேரணி இந்தியாவில் உள்ள ஐநூறு மாவட்டங்களில் நாம் நடத்தினது. தமிழ்நாட்டில் வந்து மிகப்பெரிய அளவிற்கு அது ஒரு வெற்றியை பெற்றது. எல்லா மாவட்டங்கள்லேயும் ஓரிரண்டு மாவட்டங்களை தவிர டிராக்டர் பேரணி, இரண்டு சக்கர வாகன பேரணி இருபதாயிரம் முப்பதாயிரம்லாம் நடந்துருக்கிறாங்க. அந்த அளவிற்கு தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. இப்போ இப்படிப்பட்ட வெற்றிகள் இந்தியா முழுக்கும் நடந்திருக்கு. எதற்காக கோரிக்கைகள் வந்து நம்முடைய கோரிக்கைகள் மட்டுமல்ல, இதுல ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, அடிக்கோடிட்டு நாம சொல்ல வேண்டியது, விவசாயிகள் மட்டுமல்லாம தொழிலாளர்களையும் இணைத்திருக்கிறோம், அமைப்பு சாராக தொழிலாளர்களையும் இணைத்திருக்கிறோம். ஏன்னு சொன்னா விவசாயிகளுடைய கோரிக்கை மட்டுமல்ல, நாம சந்திக்க வேண்டிய மிகப்பெரிய எதிரியாக இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு, முதலாளியாக இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு, இன்னொரு பக்கத்துல தொழிலாளிகளையும் பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. நாற்பத்தி நாலு சட்டத்தை நாலு சட்டமா மாத்திட்டாங்க தொழிலாளர் நல சட்டங்களை. வேலையில்லா திண்டாட்டங்கள் இந்த அளவிற்கு இருக்கு. ரெண்டு கோடி பேருக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு வேலை தரேன்னு சொன்னாங்க. நானூறு ரூபாயாக இருந்த சிலிண்டர் விலை இன்னைக்கு வந்து ஆயிரம் ரூபாயை தாண்டி போயிடுச்சு. சாதாரண மக்கள் பாதிக்கப்படுறாங்க. நாட்டில் உள்ள இயற்கை வளங்கள் எல்லாம் கார்பரேட்டுகளுக்கு அள்ளி கொடுக்குறாங்க. ரோடுகளை, சாலைகளை தனியார்கிட்ட கொடுக்கறது, அவங்கள டோல்கேட் மூலமாக வந்து அது அதுபோல வந்து பேங்குகளை, விமான தளங்களை, வங்கி இன்சூரன்ஸை எல்லாரையும் எல்லாத்தையும் விற்பதுங்கிற ஒரு நிலைமைக்கு வந்துட்டாங்க. எதையுமே இந்திய நாட்டு மக்களுக்கு கிடையாது இனிமேல் அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்தாச்சு. எனவே நம்முடைய கோரிக்கைகள் வந்து எல்லா மக்களையும் உள்ளடக்கிய கோரிக்கைகளாக இருக்கணும்னு சொல்லி விவசாயிகளுடைய நம்முடைய அடிப்படை கோரிக்கைகள், குறைந்தபட்ச ஆதரவு விலை, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ப்ளஸ் வந்து கடனை தள்ளுபடி பண்ணுவது, அப்புறம் வந்து மின்சார அந்த சட்ட திருத்தத்தை அந்த ரத்து செய்வது அப்படிங்கிற மாதிரி இன்ன பிற கோரிக்கைகள்லாம். இந்த கோரிக்கைகளையும் தொழிலாளிகளுடைய கோரிக்கைகளையும் நாம இணைச்சு இந்த ஜனவரி இருபத்தாறு இந்த மாதிரி நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அதற்கு அடுத்தது இந்தியா முழுக்க தொடர்ந்து பிரச்சாரம், ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் பிரசுரங்களை, துண்டு பிரசுரங்களை விநியோகித்து மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும். இந்த அரசாங்கம் எந்த அளவிற்கு விவசாயிகளுக்கு விரோதமாக, மக்களுக்கு விரோதமாக இருக்குங்கிறதை அம்பலப்படுத்தணும்னு சொல்லி அதை வேலை செஞ்சுட்டு அதனுடைய முடிவில் முத்தாய்ப்பா பிப்ரவரி பதினாறாம் தேதி இந்தியா முழுவதும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள், மத்திய தொழிலாளர்கள் மற்றும் இண்டிபெண்டன்ட் தொழிற்சங்கங்கள் எல்லாம் இணைந்து, இதோடு கூட எஸ்கேஎம் இணைந்து, ஐநூறு விவசாயிகள் இருக்கக்கூடிய எஸ்கேஎம்மும் இணைந்து, ஐநூறு சங்கங்கள் இருக்கக்கூடிய எஸ்கேஎம்மும் இணைந்து platform of trade unions and farmers movement அப்படிங்கிற ஒரு பேரில் வந்து அறைகூவல் கொடுத்துருக்குறாங்க பிப்ரவரி பதினாறாம் தேதி நாடு முழுவதும் பாரத் பந்துல கிராமிய பந்து, அதாவது முதல் தடவையா கிராமப்புறத்துல பந்து நடக்குங்கிறது எஸ்கேஎம், நகர்ப்புறத்துல மறியல் இண்டஸ்ட்ரியல் ஸ்ட்ரைக் அப்படிங்கிறது வந்து தொழிலாளர்கள் கொடுத்துருக்குறாங்க.
ஐநூறு சங்கங்கள் இருக்கு. நாடு முழுவதும் பாரத் பந்துக்கு
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து எங்களுடைய மாநில குழு கூடி ஆயிரம் கிராமங்களில் வந்து தொடர்ந்து என்ன சொல்றது இது போன்ற ஆர்ப்பாட்டங்களை நடத்துவது, பிரச்சாரங்கள் நடத்துவதுன்னு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கிறோம். இது ஒரு பக்கம். இப்போ பிப்ரவரி பதினாறாம் தேதி நடக்க போகுதுங்கிறது முக்கியம். இது ஒரு இந்த விஷயத்தை முறியடிப்பதுங்கிறது அரசாங்கத்துக்கு முன்னால் உள்ள ஒரு கடமையா இருக்கு. அவன் இவர்களை முறியடிக்கணும். இன்னொரு விஷயம், ஏற்கனவே அவன் அஜெண்டால இருக்கு, முக்கியமான அஜெண்டால என்ன அஜெண்டா? எஸ்கேஎம் எப்படி வந்து ஒரு போராட்டத்தை நடத்தினா எஸ்கேஎம் அழிக்க வேண்டும், உடைக்க வேண்டும் அப்படிங்கிறது. அப்பந்தான் அந்த இந்த இதை பயன்படுத்துறாங்க. இந்த அஸ்ட் நான் பொலிட்டிக்கல் எஸ்கேஎம் பயன்படுத்தி அதே பேர்ல எஸ்கேஎம்ங்கிற பேரே வச்சு நான் பொலிட்டிக்கல்னு வச்சு இவங்க ஆரம்பிச்சாங்க.
இந்த நான் பொலிட்டிக்கல், எஸ்கேஎம் நான் பொலிட்டிக்கல் அப்படின்ற அந்த அமைப்பு.
ஆரம்பிச்சு பதிமூணாம் தேதி டெல்லி சலோங்கிற முழக்கத்தை வச்சாங்க. நாம வச்ச ஒரிஜினல் முழக்கம் டெல்லி சலோ. உடனே அங்கே வடக்க வந்து ஏற்கனவே பஞ்சாப் விவசாயிகள்.
ஆமா, அதான் ரொம்ப முக்கியமான கேள்வி. இப்போ அப்படிப்பட்ட ஒரு ஸ்பிளிண்டர் குரூப் இந்த கால் கொடுத்திருந்தாலும், இந்த போராட்டத்திற்கு கால் கொடுத்திருந்தாலும், அரசு இதை திட்டமிட்டு செய்திருந்தாலும், பெருவாரியான விவசாயிகள் கலந்துட்டு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடிகிறது. நேற்றும் சரி இன்றும் சரி அவ்வளவு ஆயிரக்கணக்கான விவசாயிகள் வந்து இன்னைக்கு போராட்டத்தில் களத்துல இருக்காங்க. அது எப்படி சாத்தியமாச்சு?
இரண்டு மூன்று விஷயம் இருக்கு அடிப்படை விஷயம் சார். ஒன்று வந்து விவசாயிகள் வந்து போர்க்குணம் மிக்கவர்கள், பஞ்சாப் விவசாயிகள், அந்த ஹரியானா விவசாயிகள். அது மட்டுமல்லாது அவர்களுடைய கோபம் என்பது, ரௌத்திரம் என்பது மிக அதிகமான அளவிற்கு இன்றைக்கு மாறி இருக்கிறது. ஏன்னா ஓராண்டிற்கு மேலாக ரெவென்யூ ஸ்டாம்பில் கையெழுத்து போட்டு கொடுத்த மாதிரி உன்னுடைய கோரிக்கைகளெல்லாம் நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன், என்று சொன்ன இந்த ஒன்றிய அரசு, இந்த Modi அரசு ஒரு கோரிக்கையை கூட ஏற்க முன்வரவில்லை, நடைமுறைப்படுத்தவில்லை என்று சொல்லும் பொழுது கோபம் கொந்தளிக்கக்கூடிய ஏத தருணத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தான்.
அவங்களுக்கு அந்த கோவம் இருக்கு. இப்ப யார் அழைக்கிறா அப்படின்னு முக்கியம் கிடையாது,
யாரை என்ன எதற்காக அழைக்கிறார்கள்? அதே கோரிக்கை, நாம வச்ச கோரிக்கையை தான் இவங்களும் வச்சிருக்கிறாங்க. குறைந்தபட்ச ஆதரவு, குறைந்தபட்ச ஆதரவு எல்லாம் அதே கோரிக்கை. ரைட், நம்ம போடும் போகும்போது போவோம், இவங்களும் செய்றாங்க, இதை நோக்கி போவோம். இங்க எதிரி யாரு? Modi அரசு, அவனுக்கு எதிராக போராடுவோம்னு சொல்லிட்டு விவசாயிகள் தலைமைங்கிறது இருந்தாலும் கூட அணிதிரண்டுட்டாங்க. அதாவது இந்த போராட்டம் இந்த மாதிரி விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம உளவியல் ரீதியா இது ஒரு மாபோகிராசிங்கிற மாதிரி இருக்கும். மாப் கூட்டம் சேர்ந்துட்டா ஒண்ணுக்கு பின்னால ஒண்ணுக்கு பின்னால அப்படியே வந்து அந்த மாதிரி வரும். ஒரு ஒரு விதமான உற்சாகத்தோடு கலந்துருக்காங்க இந்த போராட்டத்துல. பஞ்சாப்ல போராட்டத்திற்கு பழக்கப்பட்டு விட்டார்கள். எப்படி போராட்டத்தை நடத்துவது என்பதற்கும் பழக்கப்பட்டு விட்டார்கள்.
இப்படி கட்டுக்கோப்போடு நடத்துறது
வன்முறை இல்லாமல் நடத்துவதற்கும் பழக்கப்பட்டு விட்டார்கள். அப்போ அதே மாதிரி ஓராண்டு நாம நடந்த அந்த போராட்டத்தினுடைய அனுபவ படிப்பை எடுத்துக்கொண்டு இன்றைக்கு அதே விவசாயிகள் களத்துக்கு வர்றாங்க. தலைமை யாரு? ஸ்பிளிண்டர் குரூப்பு பாஜகவுக்கு ஆதரவு தலைமை கொடுத்திருந்தாலும் அங்க வந்து வரக்கூடிய விவசாயிகள் இந்த சாதாரண விவசாயிகள் வர்றாங்க. அவனுக்கு கோரிக்கை நம்முடைய கோரிக்கைகள் நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு வந்து இப்போ இது இவங்க எதிர்பார்ப்பு, பாஜக அரசாங்கத்தோட எதிர்பார்ப்பு, நிறைய பேர் வர்றான். வந்தா இந்த எஸ்கேஎம் காலியாயிரும், ஒரிஜினல் எஸ்கேஎம் காலியாயிரும், நமக்கு வெற்றின்னு நினைச்சான். ஆனா வேற மாதிரி, அதான் அது என்ன சொல்றது, பிள்ளையார் பிடிக்க குரங்கு வந்த கதையா நிறைய விவசாயிகள் சேர்ந்த உடனே அந்த தலைமை என்பது இந்த லெவலோட இந்த போராட்டத்தை நிறுத்தணும்னு சொல்றது முடியலை.
அது எப்படி மாறிச்சு? அது ஓ, தலைமைக்கு கட்டுப்படாம இப்ப போயிட்டாங்க.
அப்ப கட்டுப்பாடுங்கிற கட்டுப்பாடு கட்டுப்படுத்துறதுங்கிற ஒரு வாய்ப்பே கிடையாதுங்க. ஏன்னா நாம போராட்டம் நடத்தின முறை இருக்க, பொதுக்குழு மாதிரி கூட்டி எல்லா சங்க தலைவர்களையும் கூட்டி மக்கள் முன்னால வச்சு முடிவெடுத்து இப்படி ஒரு அமைப்பை ஏற்படுத்திட்டோம், ப்ராசஸை ஒரு பழக்கத்துக்கு உட்படுத்திட்டோம். இப்போ துரோகிகள் என்ன செய்வான், அரசாங்கத்துக்கு விலை போறவன் தனியா கூப்பிட்டு பேசுவான், நீ வித்ட்ரா பண்ணிருன்ட்டு. தனியா போவதற்கான வாய்ப்பை விவசாயிகள் விட கொடுக்கவே இல்லை. போறாங்க, மூணு நாளா பேச்சுவார்த்தை நடக்குது, போறாங்க, என்ன சொல்ற அப்படின்னு அவன் தலைவர்கிட்ட சொல்லணும். இவன் சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. திரும்பி வராங்க, நோ அப்படிங்கிறான். அவனுக்கு ஒரு வருஷம் போராட்டத்தை நடத்துறவனுக்கு ரெண்டு நாள் தான் நடந்துட்டு இருக்கு. இன்னும் இவங்க அடுத்த கட்டம் என்ன செய்ய போறோம்னு சொல்லலை, ரெண்டு நாள் தான் நடந்துட்டு இருக்கு. அப்போ பதினாறாம் தேதி நடக்கவிருந்த அந்த பாரத் பந்த் கிராமிய பந்த திசை திருப்புறதுங்கிறது ஒரு நோக்கம் அரசாங்கத்திற்கு. ரெண்டாவது இந்த எஸ்கேஎம் காலி பண்றது. ஆனா கையை மீறி போனதுக்கு அப்புறம் இப்ப என்ன நடந்திருக்குன்னா ரிசல்ட்டு மிகப்பெரிய போராட்டத்துக்கு வந்து டெல்லி வந்தாச்சு. அப்ப இன்றைக்கு பதிமூணாம் தேதிக்கும் பதினாறாம் தேதிக்கும் இடையில உள்ள நாட்கள், இன்னைக்கு பதினாலாம் தேதி ரெண்டுமே இணைஞ்சு எல்லாம் வந்து கிராமிய பந்தும் சரி, இண்டஸ்ட்ரியல் அந்த ஸ்ட்ரைக்கும் சரி, இன்றைக்கு டெல்லி போராட்டமும் ஒரு மாபெரும் எழுச்சியாக மாறிக்கொண்டிருக்கிறது.
இப்ப அரசு யோசிச்சது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு.
நடந்தது ஒண்ணு. அதாவது எவ்வளவு பெரிய அறிவாளியா இருந்தாலுங்க அந்த சமூக விஞ்ஞானத்தை படிக்காதவன் வந்து ஃபெயிலியர் ஆயிடுவான். அவன் தன்னுடைய மூளைகளெல்லாம் என்னதான் இருந்தாலும் கூட, ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் என்னதான் இருந்தாலும் கூட, எந்திரிச்ச மக்கள் முன்னால அவனுடைய கோபம் முன்னால தூள் தூளாயிருங்க. இதுவரைக்கும் நம்ம ட்ரோன்ஸை எதிரி நாடு மேலதான் வந்து பயன்படுத்தி பார்த்துருக்குறோம். பாலஸ்தீன்ல சமீபத்துல வந்து பாலஸ்தீன மக்கள் மீது பயன்படுத்தினாங்க ட்ரோன்ஸை, இஸ்ரேல் பயன்படுத்திச்சு.
இஸ்ரேல் பயன்படுத்து,
அதே முறையை இங்க பயன்படுத்துற ஹரியானா அரசு இந்தியால முதல் முறையா ட்ரோன்ஸுக்கு கண்ணீர் போக குண்டை போடுறான். அப்போ நான் வரி கட்டக்கூடிய எங்களுடைய அரசுன்னு நாங்க நம்பிக்கிட்டு இருக்க அரசு எங்களை எதிரிகளாக பாவிக்கிறது. எங்களை ஒழுங்குபடுத்துறதற்காக, மக்களை ஒழுங்குபடுத்துறதற்காக, எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதற்காக இருக்கக்கூடிய காவல்துறை என்பது கட்டுப்பாட்டை இழந்து லாலஸா போயிட்டு இருக்கு. சட்டம் என்பது அங்க தூக்கி எறியப்படுது. போராடுவதற்கான உரிமை என்பது அடிப்படை உரிமை, ஃபண்டமெண்டல் ரைட்டு, சாசன, அதையும் வந்து இவர்கள் கவனிக்கலும் போது எதிரியாக அவர்கள் எங்களை நடத்தும் பொழுது நாங்கள் எப்படி நடக்க வேண்டும் என்பதை இந்த நாட்டு மக்கள் தான் முடிவு செய்ய வேண்டும்.
அரசியல் சாசனம் வழங்கியிருக்க உரிமை.
ஆனாலும் நாங்கள் அமைதியாக எங்களுடைய விவசாயிகள், இன்னைக்கு தலைமை யாரா இருந்துட்டு போட்டோம், எங்களுடைய விவசாயிகள் அவங்க நாளைக்கு இந்த பதினாறாம் தேதி அதே விவசாயிகள் தான் வந்து நிக்க போறாங்க.
சரி, இப்ப எஸ்கேஎம் என்ன முடிவு எடுத்திருக்கிறாங்க?
இப்ப எஸ்கேஎம் வந்து அவனே சேர்க்கிறான் எல்லாத்தையும். எஸ்கேஎம் உடைய தலைவர்கள் அஞ்சு மாநிலத்தில் உள்ள தலைவர்களை கைது பண்ணியிருக்கிறாங்க.
ஓ, போராட்டத்துக்கு அறைகோல் விடுத்தது அவங்க கிடையாது,
அவங்க அவங்க கிடையாது. ஆனா எஸ்கேஎம்னுடைய அந்த ஒரிஜினல் எஸ்கேஎம்னுடைய தலைவர்களை கைது பண்ணியிருக்கிறாங்க அஞ்சு மாநிலத்திலையும். கைது பண்ணி ஜெயிலில் போட்டாங்க, மண்டபத்துல எல்லாம் வைக்கல, ஜெயிலில் தூக்கி போட்டாங்க. இப்ப நாங்க இல்லப்பான்னு சொன்னோம், அதெல்லாம் கிடையாது, நீ உள்ளுக்கு போட்டாங்க. பயங்கரமான ரப்பர் புல்லட்டு ட்ரோன் மூலமாக கண்ணீர் குண்டு, பிளாஸ்டிக் குண்டு எல்லாத்தையும் அடிக்கிறாங்க. அடித்து மண்டை கண்டை உடஞ்சி நடந்துகிட்டு இருக்கு. அப்போ விவசாயிகளுடைய கோபம் ஒரு பக்கம் அதிகமாயிட்டு இருக்கு. இப்போ நாம தொடர்ந்து ரெண்டு மூணு நாளாக எஸ்கேஎம் அறிக்கை கொடுத்துட்டு இருக்கிறோம். என்ன அறிக்கைன்னு சொன்னால், இந்த வன்முறையை நாங்கள் க கடுமையாக எதிர்க்கிறோம், வர அரசினுடைய வன்முறையை என்ன நடந்தாலும் சரி, அதாவது வன் அறம் வன்முறை இல்லாமல் அறநெறியில நடக்கக்கூடிய போராட்டம், இந்த போராடுவதற்கான உரிமை எல்லா மக்களுக்கும் இருக்கிறது, இந்த விவசாயிகளுக்கும் இருக்கிறது.
அரசினுடைய வன்முறையை.
அவர்களுடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கை. எனவே இதை பேச்சுவார்த்தை கூட்டு பேசு, அதுபோல பதினாறாம் தேதி நடக்கக்கூடிய இதே கோரிக்கைகளுக்காக நடக்கக்கூடிய கிராமிய பந்தை வெற்றிகரமாக மாற்று. இதற்காக எங்கிட்ட பேசுன்னு பிரதம மந்திரிக்கு காகிதம் எழுதியிருக்கிறோம். எங்கிட்ட பேசுன்னு எந்த விதமான அழைப்பும் இதுவரை வரவில்லை. அவங்கள மூணு தடவை கூப்பிட்டுருக்காங்க, கூப்பிடட்டும், வர்ற பெரிய விஷயம் இல்லை. இன்னும் அழைப்பு வரல. அவர் அபுதாபிக்கு சிவப்பு கம்பளம் விரிக்க அவர் நடக்கிறாரு. எல்லாருக்கும் சாப்பாடு போடுற விவசாயிகளுக்கு வந்து ஆணியோடைய கம்பளத்தை விரிக்கிறாங்க. ஆணி மேல நடக்கணும்னு சொல்ல இதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய மோசமான விஷயத்துக்குள்ள நாங்கள் ஆளாக இருக்கிறோம். ஆனாலும் கூட விவசாயிகள் அவர்கள் நடத்தினாலும் சரி, நாம நடத்தினாலும் சரி, விவசாயிகள் ஒன்றுபட்டு நிற்கிறார்கள். இந்திய உழைக்கும் வர்க்கம் ஒன்றுபட்டு நிற்கிறது.
சரி, இப்போ இந்த போராட்டத்திற்கு அறைகூவல் விடுத்தவர்கள் இன்னைக்கு வந்து பின்வாங்கி போயிட்டாங்களா? இப்போ அப்படி பின்வாங்க போகும் பட்சத்துல அந்த விவசாயிகளுக்கு எஸ்கேஎம் இப்போ தலைமை ஏற்றிருக்காங்க, களத்துல நிற்கக்கூடிய விவசாயிகளுக்கு இந்த தலைவர் தலைவர்களை சொல்றேன்.
அவங்க பின்வாங்க முடியாது, த தலைவர்கள் பின்வாங்க முடியாது. அதாவது அவ என்னதான் வந்து அந்த தலைவர்கள் பிஜேபிக்கு ஆதரவாளராக இருந்தாலும் அவன் அடிப்படையில விவசாய தலைவர்கள், அவன் அங்கிருந்தே பழக்கப்பட்டவன் தான். அவன் திடீர்னு விட்டு போக முடியாது. போயிட்டான்னு சொன்னா அவன் திரும்பி அவனுடைய சாப்டர் முடிஞ்சு போச்சு. அதனால அவன் குடியிருக்க முடியாது. அதனால அங்கே தான் இருக்கிறாங்க. ஒண்ணு, எஸ்கேஎம் என்பது அணிகளோட பேசி கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு ஆதரவாக அவர்களுக்கு ஆதரவாக என்று சொல்லும்போது அடக்குமுறைக்கு எதிரான அறிக்கைகளை தொடர்ந்து நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். எல்லா இடங்களிலும் மக்க வந்து எங்களுடைய தோழர்கள் வந்து அடக்குமுறைக்கு எதிரான வந்து ஒரு பரப்புரையை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம்.
இப்ப எங்களை கேட்காம போனீங்களா, போங்க அடி வாங்க அப்படின்ற மாதிரி எண்ணத்துல எஸ்கேஎம் இல்ல.
இல்லை இல்லை இல்லவே இல்லை. ஏன்னா அப் அப்படி ஒரு அமைப்பு இருக்க முடியாது. அது அதாவது அது வந்து தனிப்பட்ட முறையில் நீயா நானான்னு போடக்கூடிய இது வந்து ஒருவேளை இது அரசியல் கட்சிகளுக்கு இருக்கலாமே ஒழிய இந்த விவசாயிகளினுடைய தலைவர்களாக இருக்கக்கூடிய இந்த அமைப்புகளுக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்திய தொழிலாளிகள், இந்திய விவசாயிகளினுடைய அமைப்பு.
சரி, இப்போ இந்த போராட்டம் முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகள்னு இருக்குல்ல, இப்ப நம்ம தொடக்கத்துல இருந்தே சொல்றோம் ஒரு கோரிக்கை கூட நிறைவேற்றப்படலை அப்படின்ட்டு. அப்ப ஓராண்டு நடைபெற்ற அந்த போராட்டம் எதன் அடிப்படையில வாபஸ் வாங்கப்பட்டது? இப்போ அந்த கோரிக்கைகள்ல பிரதானமான கோரிக்கை அப்படின்றது என்னது?
இந்த இதை நான் திரும்பி பேசும் பொழுது இந்த நாட்டு பிரதம மந்திரியினுடைய நம்பகத்தன்மை இல்லாத ஒரு விஷயம்தான் வெளிப்படுது. இதுவரை ஒரு கமா கூட ஒரு ஃபுல் ஸ்டாப்பு கூட அந்த மூன்று விவசாய சட்டங்களை மாற்ற மாட்டோம் என்று சொல்லி கொண்டிருந்த இந்த பாஜக அரசு திடீர்னு ஒரு நாள் பிரதம மந்திரி அறிவிக்கிறார், நாங்கள் இந்த மூன்று வேளாண் சட்டத்தையும் வித்ட்ரா பண்ணிக்கிடுறோம், ரத்து செய்கிறோம்னு சொல்லிட்டு. ஆனால் அப்படி சொன்ன சொல்லி நீங்கள் எல்லாம் வீட்டுக்கு போங்கன்னு சொன்ன தலைவர்கள் ஒத்துக்கிடலை. விவசாய சங்க தலைவர்கள் என்ன சொன்னாங்க? உன்னை நம்ப முடியாது. உலகத்துல எங்கேயாவது நடந்திருக்கா? ஒரு நாட்டு தலைவன் சொல்றான், ஒரு நாட்டு பிரதம மந்திரியை ஜனாதிபதியை சொல்றாங்க, அவங்களுடைய சொல்தான் வேத வாக்கு. அவர்கள் சொல்லுக்கு வந்து அந்த நாட்டுல வந்து எதிர்ப்பே கிடையாது, அது நிறைவேற்றப்படும். ஆனா இந்த நாட்டு பிரதம மந்திரியுடைய சொல்லை இந்த நாட்டு விவசாயிகள் ஏற்கவில்லை. ஏனென்று சொன்னால், ஆமா, அந்த இதுல உன்னுடைய ட்ராக் ரெக்கார்டு, நீ கடந்த காலத்துல என்னென்ன சொல்லிட்டு வந்த, இரண்டு மடங்கு வந்து விவசாயிகளுக்கு ஊதியத்தை கொடுப்பேன்னு சொல்ற வருமானத்தை கொடுக்கவே இல்லை.
அப்போதே ஏற்கல. ஆஹ்
பதினஞ்சு லட்ச ரூபா ஒவ்வொருத்தருக்கும் வீட்டுக்கு வரும்னு சொன்ன, வரவே இல்லை. எதையுமே நீ சொன்னதை செய்யலைங்கும் போது இதை மட்டும் எப்படி செய்வ? எனவே ரொம்ப தெளிவா விவசாய தலைவர்கள் சொன்னாங்க, கையெழுத்து போட்டு கொடு. யோசிச்சு பாருங்க, இப்படி நடந்தது கிடையாது. பேச்சுவார்த்தையில போராட்டம் போது வந்து இந்தந்த கோரிக்கைகளுக்கு ஒத்துக்கிடுறோம், இந்தந்த கோரிக்கைகளுக்கு ஒத்துக்கிட மாட்டோம்னு சொல்லிட்டு நெகோசியேஷன்ல டேபிள் வரும். ஒரு போராட்டத்தை வித்ட்ரா பண்ணும்போது நீ கையெழுத்து போட்டு கொடுத்தா நாங்கள் வித்ட்ரா, என்ன கையெழுத்து? நாங்கள் வச்சிருக்க கோரிக்கைகள் அனைத்தையும் நிறைவேற்றுகிறேன் என்று சொல்லு.
மூன்று விவசாய சட்டங்களை திரும்ப பெற வேண்டும் அப்படின்றது மட்டும் கிடையாது, அதை தாண்டி நிறைய கோரிக்கை.
மூன்று விவசாய சட்டங்களை நிறைவேற்ற, அதாவது வித்ட்ரா பண்ணணும்னு சொல்றது இருக்கு இல்லையா, அதை வந்து அடுத்த உடனடியாக வித்ட்ரா பண்ணிட்டாங்க. அடுத்த ச இது பாராளுமன்றத்திலே வித்ட்ரா பண்ணிட்டாங்க. வித்ட்ரா பண்ணதுக்கு அப்புறமும் நம்ம போராட்டத்தை வித்ட்ரா பண்ணலை. கோரிக்கைகள் அதுதான் அடிப்படை முக்கியம். அப்போ குறைந்தபட்ச ஆதார ஆதரவு விலை, அந்த சி டூ பிளஸ் ஃபிஃப்டி அடிப்படையில் அது நிறைய, அது வேற சப்ஜெக்ட் நிறைய பேச வேண்டியிருக்கும். சி டூ பிளஸ் ஃபிஃப்டி அடிப்படையில் குறைந்தபட்ச ஆதரவு விலையை அனைத்து விவசாய பொருட்களுக்கும் கொடுக்கணும். அதுக்கு வந்து அரசு அந்தஸ்து கொடுக்கணும். அரசு அந்தஸ்துன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து விலையை அனௌன்ஸ் பண்ணால் மட்டும் போதாது, அதற்கு குறைவாக யாராவது வாங்கினான்னு சொன்னால் அவனை ஜெயிலில் தள்ளுவதற்கான ஒரு சட்டம் ஏற்றணும்.
சட்டமே ஏற்றணும். ம்
அதான் முக்கியம். ஏன்னா இல்லாட்டா அது பாட்டு சட்டம் இருக்கும், ஒன்றும் கவனம் க கவலைப்பட மாட்டாங்க.
அறிவிப்பு மட்டும் இருக்கும்.
ரெண்டாவது வந்து ஒரு தடவை கடன் தள்ளுபடி, சும்மா அடிக்கடி அங்கங்கே அரசியலுக்காக இல்லை, ஒரு தடவை கடன் தள்ளுபடி. அப்புறம் வந்து மின்சார சட்ட திருத்தம், அந்த மசோதா இருக்க, அதை வந்து நம்ம மசோதான்னு சொன்னோம். அதுக்கப்புறம் வந்து இப்பொழுது என்னவாக்கியிருக்காங்க, அதை நிறைவேற்றிட்டாங்க. ஆனால் எது தொடர்ந்து எதிர்ப்பில் ஸ்டாண்டிங் கமிட்டிக்கு போயிருக்கு. அடுத்தது வந்து எழுநூற்றி இருபத்தெட்டு பேர் இறந்தாங்களே, அவர்களுடைய குடும்பங்களுக்கு வந்து இழப்பீடு. இந்தியா முழுக்க உள்ள அந்த விவசாயிகள் மீது போடப்பட்ட அந்த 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 காலகட்டத்தில் போராடினவங்க வழக்கு வழக்குகளை வந்து திரும்ப பெறணுங்கிற ஒரு விஷயம்.
அந்த ஓராண்டு காலகட்டத்தில் வாபஸ்.
லக்கிம்பூர் கேரியில கார் ஏற்றி கொண்டாங்களே அந்த ஒன்றிய அமைச்சர், அவர் தான் பிளான் போட்டது, அவர் மகன். அந்த மினிஸ்டர் வந்து அவரை வந்து ராஜினா டிஸ்மிஸ் பண்ணி கைது பண்ணணும். அப்புறம் வந்து இப்படியாக அந்த ஒரிஜினல் கோரிக்கைகள் இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு இது வரைக்கும் ஒரு கோரிக்கைகளை கூட நிறைவேற்றல.
ஆனா இதற்கு கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க.
கையெழுத்து போட்டு அந்த ரெவன்யூ செக்ரட்டரி கொடுத்துருக்கிறாரு, அந்த அக்ரிகல்ச்சர் செக்ரட்டரி கொடுத்துருக்காரு, இன்றைக்கும் இருக்கு அந்த இது. அப்போ ஒரு அரசாங்கம் கையெழுத்து போட்டு அந்த கோரிக்கை அதை நிறைவேற்றுவதற்கு தயாராக இல்லாத ஒரு அரசாங்கம் எங் தன்னுடைய சொந்த நாட்டு மக்களின் மீது இராணுவத்தையும் துணை பாதுகாப்பு படையும் ஏ அதாவது அனுப்பக்கூடிய ஒரு அரசாங்கம் எங்கேயும் உண்டா?
ட்ரோனை ப இது பண்றாங்க. அப்ப நம்ம என்ன செய்யணும்? நீங்க விவசாயிகள் எல்லா மக்களுக்கும் தெரியணும். அடிப்படையில் நாங்க என்ன கேட்குறோம்? எல்லாரும் அவன் அவன் விளைவிக்கிற பொருளை அவன் அவன் செய்யற பொருளுக்கு ரேட்டு அவன் ஃபிக்ஸ் பண்றான். நாங்க விளைவிக்கிற பொருளுக்கு நீ நாங்க ஃபிக்ஸ் பண்ணணும். இவ்வளவுதான் சுருக்கம்.
அதுதான் குறைந்தபட்ச ஆதரவு விலையினுடைய ஒரு கிரக்ஸ்.
ஆமா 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 நூறு ரூபாய்க்கு நாங்க வந்து ஒரு பொருள் வந்து விற்கிறதுக்கு எங்களுக்கு ஆகுது ஒரு விளை பொருள் ஆகுதுன்னு சொன்னா நூற்றம்பது ரூபாய்க்கு நாங்கள் விற்கணும், அவ்வளவுதான் எங்களுக்கு வேணும்.
சரியா புரிந்து கொள்ளணும்னா ஆஹ் ஆஹ் அதற்கான உரிமை எங்களுக்கு வேணும்.
அதை நீ சட்டமாக்கு, நாங்கள் நூற்றம்பது ரூபாய்க்கு தான் விற்கணும்னு சொல்லிட்டு. ஏன்னா நூறுரூவா செலவு நீயே கணக்கு போட்டு சொல்ல, நூறுரூவா ஐம்பது ரூபா கூட வச்சு, ஏன்னா அந்த ஐம்பது ரூபா தான் எங்களுடைய அந்த ஆண்டு முழுக்க எங்கள் குடும்பம் பிழைக்கணும். இதுதான் விஷயம்.
இதற்கு சட்டப்பூர்வ அங்கீகாரம் கேட்குறீங்க இப்போது.
அங்கீகாரம்
ஆனா மார்க்கெட் அதை முடிவு பண்ணுது இப்போ இருக்கக்கூடிய சூழல்ல.
இப்போதைக்கு மார்க்கெட்டு முடிவு பண்ணலை. அதை விட இன்னும் இந்த லெவலுக்கு மேல போகக்கூடாதுன்னு அரசாங்கமே வச்சிருக்கிறான். வந்து
ஓ, இதுக்கு மேல நீ விற்க கூடாதுன்னு விவசாய டிக்டேட் பண்றாங்க.
விவசாய அதாவது டிக்டேட்டுங்கிற அப்படி சொல்ல முடியாது. அவன் வந்து அந்த ரேட்டே ஃபிக்ஸ் பண்ணாம இருக்கிற நேரத்துல அவன் மண்டி மண்டியை விடுங்க, மண்டி அங்க எல்லா பொருளையும் வாங்குறது இல்லை. சாதாரணமாக விவசாயிகள் வந்து வியாபாரிகள் வந்து சொல்ற ரேட்டுக்கு தான் வந்து நீங்க சொல்றபடி ஒரு விதத்துல மார்க்கெட்டு தான் டிக்டேட் பண்ணும். ஒரு விதத்துல மார்க்கெட் தான் டிக்டேட் பண்ணும். ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கு வந்து குண்டாலுக்கு வந்து எம்எஸ்பி இருக்குன்னு சொன்னா நம்முடைய அந்த சிவில் சர்வீஸ்ல நம்ம கொள்முதல் நிலையத்தில் ஆயிரத்தி எண்ணூறுரூவாய்க்கு வாங்குறான்னு சொல்லும் பொழுது வியாபாரிகளும் ஆயிரத்தி எண்ணூறுரூவாய்க்கு வாங்குறான், அல்லது ஐம்பது ரூபா முன்ன பின்ன இருக்கும். ஆனால் எம்எஸ்பியே இல்லைன்னு சொன்னா என்ன இருக்கும்? ஆயிரம் ரூபாய்க்கு தாரியாங்க. இதுதான் இந்த நிலைமை. பீகார்ல பார்த்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு வந்து எம்எஸ்பிங்கிறது வந்து அந்த மண்டிகள் கொள்முதலே கிடையாது. அதனால எழுநூறுவா எண்ணூறு ரூபாய்க்கு அரிசி வந்து அது நெல்லை விற்கக்கூடிய நிலைமை. இன்னைக்கு நம்ம வடக்கன்ஸ் வடக்கன்ஸ்னு சொல்றோமே, இந்த வேலை பார்க்குற பையங்கள்லாம் யாரு? நிலத்தை விட்டு வெளியேற்றப்பட்ட விவசாயிகளினுடைய பிள்ளைங்க, அவங்க தான் வந்திருக்கிறாங்க. அவங்களுடைய ஒவ்வொருத்தரோட பேக்ரவுண்டை போய் நம்ம பார்த்தோம்னு சொன்னா ரத்த கண்ணீர் வரும்.
அவருடைய விளைபொருளுக்கு சரியான பணம் கிடைச்சதுன்னா, சரியான மதிப்பு கிடைச்சதுன்னா அவங்க இங்க வர வேண்டிய அவசியம் இல்லை.
வர வர வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் இந்த எம்எஸ்பி கொடுத்துட்டான்னு சொன்னா, எம்எஸ்பியை அரசாங்கம் கொடுத்துட்டுன்னு சொன்னால் என்ன நடக்கும் என்றால் விவசாயிகள் நல்ல வாழ்வு சீராகும். வாழ்வு சீரானால் கார்பரேட்டுடைய வாழ்வுல மண் விழும். இதுதான் விஷயம். இப்போ Modi க்கு முன்னால விவசாயிகளுடைய வாழ்வை அழிக்கணுமா, கார்பரேட்டுடைய வாழ்வை செழிக்க வைக்கணுமான்னு கேட்டா, நாலு குடும்பத்துல இந்த ரெண்டு குடும்பம் அதோட சம்பந்தப்பட்டவங்க எல்லாரும் வாழட்டும், இவங்க லட்சக்கணக்கில் அழிஞ்சாலும் பரவாயில்ல, இவங்களை கொன்னாலும் பரவாயில்லைங்கிற முடிவு எடுக்கிறாங்க. அது காலம்தான் தீர்மானம் பண்ண போகுது.
இப்போ பதினாறாம் தேதி நீங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய அந்த நாடு தழுவிய பந்த் அப்படின்றது, அது வந்து ஆஹ் அந்த கிராமிய பந்த், அது இப்போ களத்துல இருக்கக்கூடிய விவசாயிகள் மத்தியில அதற்கு எந்த அளவுக்கு ஆதரவு இருக்கு இப்போதைக்கு?
கிராமிய பந்து, அதாவது ஒவ்வொரு மாவட்டங்கள் ஒவ்வொரு மாநிலத்தை பொறுத்து இருக்கு. சாதாரணமாக மக்கள் என்பது சாதாரண மக்கள் மக்களை அமைதியை விரும்பக்கூடியவர்கள். இது பொதுவான இது.
அப்போ அவன்கிட்ட போய் சொல்லி வந்து பதினாறாம் தேதி பந்து இருக்குன்னு சொன்னால் அதற்கான நியாயங்களே அவர்கள்ட்ட சொன்னான். அவன் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறான், அவன் வருத்த வருத்தத்தில் இருக்கிறான், தற்கொலை பண்ணுறான். அப்போ இந்த தற்கொலைக்கு காரணம், இந்த விஷயங்களுக்கு காரணம் நமக்கு விலை கிடைக்கலங்கிற விஷயத்தை வந்து சாதாரணமாக எல்லா விவசாயிகளுக்கும் சொல்லணும். சொன்னால் மட்டும் போதும், அது திரும்பவும் ஞாபகப்படுத்தணும். எப்பா நமக்கு இல்லை. அதே மாதிரி மற்றவர்களுக்கு, இன்ன பின்னவர்களுக்கு, உன் வீட்டில் பிள்ளை வேலை இல்லாமல் இருக்கானே, வே உன் பிரச்சனை இல்லை. அரசாங்கத்தில் ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு முன்னால் வேலைக்கு ஆள் எடுத்தானே, பிஎன்டிலையும் ரயில்வேலையும் வங்கியிலையும் வேலை எடுத்தானே, இன்னைக்கு வேலைக்கு ஆள் எடுக்கலை. எடுத்திருந்தா உன் பிள்ளையில பத்து பேர்ல ஒருத்தன் போயிருப்பான். இன்னைக்கு எல்லா பையங்களும் எம்இ பிஇ படிச்சுட்டு ஸ்விக்கியில் வந்து வே பார்த்துட்டு இருக்கான், ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கிறான். அப்போ அதுக்கு அதை அவங்ககிட்ட சொல்லி ஆகணும். இன்னைக்கு வந்து ஆற்றுல மணலை எல்லாம் எடுத்துட்டு வந்து இன்னைக்கு தண்ணி நல்ல தண்ணி இல்லாமல் இருக்கு, அதுக்கு யார் காரணம்? கார்பரேட்டு கொள்ளையடிக்கும், அதுக்கு யார் காரணம்? அதை சொல்லணும். இதெல்லாம் திரும்ப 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 சொல்லும் போதுதான் மக்களுக்கு அந்த விழிப்புணர்வு வரும். அதற்கான பிரச்சாரத்தை நம்முடைய விவசாய தோழர்களும் தொழிலாளர் தோழர்களும் தொடர்ந்து செய்கிறாங்க, செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ஏற்கனவே ஓராண்டு நடைபெற்ற போராட்டம், அந்த போராட்டத்தில் நீங்கள் முன்வைத்த கோரிக்கை இன்று வரை அரசு நிறைவேற்றவில்லை அப்படின்றது உண்மையிலே வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயம். நாம் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இதே நேரத்தில் டெல்லியினுடைய அந்த எல்லைப்புறத்தில் விவசாயிகள் தொடர்ந்து தங்களுடைய கோரிக்கையை வலியுறுத்தி போராட்டத்தை நடத்தி வருகிறார்கள். இந்த போராட்டம் வெற்றி பெறுவதற்கு எங்களுடைய வாழ்த்துக்களோடு இன்றைய தினம் எங்களோடு இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி. இறுதியாக ஒரே ஒரு வேண்டுகோள், வர இருக்கின்ற பிப்ரவரி பதினாறாம் தேதி கிராமிய பந்த், நகர்ப்புறத்தில் தொழிலாளர்களுடைய வேலை நிறுத்தம், இதை அனைத்து மக்களும் இதற்கு ஆதரவு அளித்து வெற்றிகரமாக ஆக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.